மனிதர்களை உருவாக்குகின்றது என்று பாருங்கள் பெரும்பாலும் இந்த இடத்தில் வந்திருக்கின்ற இந்த சனத்தொகையில் இன்று சுபகு தொழுதவர்கள் எத்தனை பேர் எனக்கிட்ட சொல்ல தேவல்ல ஒவ்வொருவரும் உள்ளத்தில் கை வைத்து கேளுங்கள் இன்றைக்கு நான் சுபகு தொழுதே நாண்டு அன்பார்ந்தவர்களே பெரும்பாலும் அரைவாசியை விட அதிகமானது எழுபத்தஞ்சு வீதம் சுபகு தொழாதவங்க தான் இருப்போம் நம் அல்லா பாதுகாக்கட்டும் மனிதனுடைய நிலை என்ன தெரியுமா சுபகு கேளுங்கிறது கஷ்டம் அப்படித்தானே இல்லையா யாருக்கு அந்த மனநிலை இருக்கிறதோ தெளிவாக முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் நபிகலாரு சல்லுலாஹு அலைவசம் அவர்கள் சொன்னார்கள் நயவஞ்சகனுக்கு பாரமான தொழுகை நயவஞ்சகன் யார் தெரியுமா டபுள் கேம் காரன் முனாஃபிக்கு யார் தெரியுமா இன்னல் முனாஃபிக் இனஃபித் தர்கில் அஸ்ஃபலிமினன்னார் நயவஞ்சகர்கள் என்பவர்கள் நரகத்தின் அடித்தளத்துக்கு சொந்தக்காரர்கள் அந்த முனாபிக்குக்கு பாரமான தொழுகை என்ன தெரியுமா இஷாத் தொழுகையும் சுபகு தொழுகையும் என்று சொன்னார்கள் அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த முனாஃபிக் கூட்டத்திற்கு பாதுகாக்கட்டும் எத்தனை பேருக்கு சுபகம் கெளம்புறது பாவம் பாரம் அன்பாண்டவர்களே பெரும்பாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் தொண்ணூறு வீதத்தை விட அதிகமானவர்களுக்கு சுபகு தொழுவது பாரம் அன்பாண்டவர்களே ரமதானை உனக்கு சுபகு எழுப்புறது பாரம் இல்லப்பா நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா படைத்தவன் அல்லாவுக்காக ஒரு மணி முன்னால் எழும்பக்கூடியவன் நீ அரை மணி

அன்பாண்டவர்களே அதிலும் சில பெண்மணிகள் இருப்பார்கள் மூணு மணிக்கு எதுக்கு தெரியுமா என்ற மாப்பிளைக்கு சூடா சாப்பாடு கொடுக்கணும் அல்லாஹ் அக்பர் அன்பாண்ட பெண்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் முன்னூத்தி அறுபது முன்னூத்தி நாள் முடியாது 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 என்று படுக்கக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் படைத்தவன் அல்லாஹ் தருகிற பயிற்சி தெரியுமா எனதரியுமா இல்லப்பா உன்னால முடியும் நீ படைத்தவன் அல்லாஹ்க்காக சுபகுடைய பாங்கு கல்ல அதுக்கு ஒரு மணி தியாலத்துக்கு முன்னாலே எழும்ப சக்தி உள்ளவன் என்பதை ரமதா மாசத்துலல்லா காற்றானா இல்லையா ஒவ்வொருவரும் உள்ளத்தில் கை வைத்து பாருங்கள் நாங்கள் ரமதானுடைய காலத்தில் பாங்குக்கு அரை மணி முன்னாலோ பத்து மணி சிலர் நிமிஷத்துக்கு எழும்புறோமா இல்லையா யாருக்காக எழும்பினோம் யாருக்காக எழும்பினோம் படைத்தவன் அல்லாவுக்காக அல்லவா எழும்பினோம் இந்த பயிற்சி நானும் நீங்களும் விரும்பியோ விரும்பாமலோ இந்த பயிற்சி அல்லா ஏன் தெரியுமா தருகின்றான் மனிதனுடைய உள்ளத்தில் சின்ன ஒரு மாற்றம் வர வேண்டும் சகோதரர்களே என்ன மாற்றம் தெரியுமா படைத்தவன் அல்லாவுக்காக இருபத்தி ஒன்பது நாள் முப்பது நாள் சுபகுடைய பாங்குக்கு முன்னால் எழும்ப முடியும் என்றால் ஏன் செவ்வால் மாதத்திலே என்னால் எழும்ப முடியாது ஏன் முஹர்ரம் மாதத்திலே என்னால் எழும்ப முடியாது ஏன் ஷாபான் மாதத்திலே என்னால் எழும்ப முடியாது என்று கொஞ்சம் கேட்டு பாருங்கள் சகோதரர்களே படைத்தவன் அல்லாஹ் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் ரமதானுடைய மாதத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை அதுல வேற விசேஷம் என்ன தெரியுமா அதுல வேற விசேஷம் என்ன தெரியுமா சகரி சாப்பிடாம நோன்பு குடிக்கிறவங்க இருந்தா விளங்கிக்கங்க பூரண நோம்பு நன்மை கிடைக்காது பூரண நோன்பு நன்மை கிடைக்காது நபிகளார் சல்லல்லாஹுல விஷம சொன்னார்கள் ஃபஸ்லுமாபைன சியாமினா வசியாமி அகுலுல் கிதாபி அகுலத்து சகரி என்று சொன்னார்கள்

சகருக்கு எழும்பித்தான் ஆக வேண்டும் அன்பாண்டவர்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் எப்படி ஒரு பயிற்சி அதில வேற சூழ் என்ன தெரியுமா சொன்னார்கள் தசஹரோ நீங்கள் சாப்பிடு சகரு சாப்பாடு செய்யுங்கள் சகரு சாப்பாட்டிலே பறக்கத்திருக்கிறது என்று சொன்னார்கள் படைத்தவன் அல்லாஹுடைய பறக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டுமா இன்றைக்கி முஸ்லீம் சமூகத்துக்கு அல்லாட பறக்கத்திண்டா என்னென்று தெரியாது அதனால தேடோணும் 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 பாங்கு சொன்னாலும் கேட்கறதில்லை காமத்து சொன்னாலும் கேட்கறதில்ல இந்த நேரத்தை பார்த்து கஸ்டமர் கூடையாம் கடைய முடினா லாபம் குறையும் அம்மாடே அல்லாட பரக்கத்து தெரியாதா சகரி சாப்பாட்டை உண்டு பார் அன்பாண்டவர்களே ரமதான் அல்லாத காலங்கள்ல வருடத்தில் முன்னூத்தி முப்பது நாள் இந்த வௌத்துக்கு எத்தனை டசிம் போடுறோம் தெரியுமா நான் முன்னால சொல்லிக்கான எவ்வளவு போடுறோம் உண்டு சுபகு ஆறு மணியில இருந்து மகரிப் ஆறு மணி வரைக்கும் எவ்வளவு போடுறோம் பாருங்க அவ்வளவு போட்டாலும் போதாது அப்படித்தானே பகல் பண் மணிக்கு வௌறு முட்டை தின்றாலும் நாலு மணியாவ ஒரு ஆப்பத்தி நாட்டி என்ன கௌர ஓதும் அந்த அளவுக்கு தான் மனுசண்டலம் அன்பாந்தவர்களே ரமதானுடைய காலத்துல சகரு சாப்பாடு